இப்போ முக்திங்கிறது விஞ்ஞான ரீதியாக என்னென்று சொல்லுகிறேன் பாருங்கள். நீங்கள் இது இது என்னுடைய வார்த்தையாக சொல்லுகிறேன். இந்த முக்தின்னு சொன்னா எல்லாரும் என்னன்னு கேட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிடணும், மீண்டும் பிறக்காம போயிடணும், அதுக்கப்புறம் பிறவி தலையிலிருந்து விடுதலை பட்டுடணும், இதெல்லாம் முடியல. ஃப்ரீடம் அதுதான். அது உன்னை நாமே நம்மை விடுவித்துக் கொள்வது, இந்த மாயை தலையிலிருந்து நம்மை கட்டுறது, வேடி போயிடுறது, போகலாம். இதெல்லாம் இதுதான் முக்தின்னு சொல்லப்படுது, இதுதான் உண்மை. இதை விஞ்ஞான ரீதியாக கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி என்றால், நீ சிருஷ்டிக்கப்படும் சக்தியின் கைகளிலே அகப்படாமல் சிருஷ்டிக்கு மேலே சென்று விடு. இதுதான் என்னுடைய வார்த்தையாக சொல்லுகிறேன். நீ சிருஷ்டிக்கு மேலே செல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. சிருஷ்டிக்கப்படும் சக்திக்கு நீ மீண்டும் அகப்பட்டு விடக்கூடாது. சிருஷ்டிக்கும் சக்தி உன்னை மீண்டும் சிருஷ்டித்து விடும். அந்த சக்தியை மீற வேண்டிய கட்டாயம் உங்களிடம் இருக்கிறது. நீ சிருஷ்டிக்கு மேல வேண்டிய மேலே செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாம் படித்து முடித்தவனை, எல்லாம் படித்து தெரிந்தவனை, ஒரு அறிவாளி, ஒரு அறிஞனை கொண்டு வந்து ஆனா ஆவனா படிக்க சொல்லுவதை போல வைத்திருக்கிறது இந்த இயற்கை உங்களை. இருப்பதிலேயே கேவலமானது எது என்று கேட்டால், இந்த ஜீவனோடு தேகத்தோடு கூடிய ஜீவனாக நாம் இருக்கிறோம் பாருங்க. இருக்கிறதுலேயே கடைசியானது ஜீவனும் தேகமும் கலந்த பிறப்பு தான் மிக கடைசியான நிலைமை. நீ உண்மையிலேயே ஒரு பெரிய அதிகாரி, நீ அறிஞர், நீ அறிவாளி, நீ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன். இதைத்தான் வேதங்களும் சாஸ்திரங்களும் சொன்னாலும் கூட இல்லையே, ஏதோ ஒரு திரையனை மூடி இருக்கிறது. நான் இங்கே தான் கீழேயே தான் கிடப்பேன். நான் சிருஷ்டிக்கு மேலாக இருக்கிறேன். சிருஷ்டி என்று சொல்லுகிறது என்னென்றால் படைக்கக்கூடியது. நான் மேலே இருந்து பார்க்கும்போது எஞ்சிய இந்த பிரபஞ்சம் என் கண்ணுக்கு என்னால் அனுபவிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்னால் அனுபவிக்க முடியும். இது எஞ்சியதாக இருக்கும். என்னுடைய ஆனா ஏன்னு கேட்டீங்கன்னா என்னை சிருஷ்டிக்க முடியாது. நான் சிருஷ்டிக்கக்கூடிய சக்திக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறேன். இங்கே அதுதான் ரொம்ப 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 அருமையா எல்லாரும் சதாசிவனை பத்தி அறிவிங்க. சதாட்சி என்று ஒன்று நம்மளுடைய வேதங்களே சொல்லுகிறது. ஏன்னா சதாசிவம்ன்றது அது யதா சர்வகாலமும் அந்த சிவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய அந்த சச்சிதானந்த நிலையை சொல்லுகிறதை சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே சதாட்சி என்று ஒன்று அந்த மூல பிரகிருதி, அந்த சக்தியை, அந்த பராசக்தியை சொல்லுகிறார்கள். அப்படி ஒன்று இங்கே இருக்கிறது. அந்த சக்தி தான் இந்த எல்லாவற்றையும் படைக்கிறது. அது மாயா சக்தி, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, எத்தனையோ வேணாம் சொல்லிக்கலாம். ஒரே தாய் தான். மகனுக்கு மகனுக்கு அது தாய், கணவனுக்கு மனைவி, மக அப்பாவுக்கு பிள்ளை. இப்படி ஒரே பெண்மணி எப்படி இருக்கிறாளோ அதே போல அந்த சக்தி பல ரூபங்களை பல விஷயங்களை செய்கிறது. அவள்தான் மாதங்கி, அவள்தான் திரிபுரை, அவள்தான் பாலா, அவள்தான் சக்தி, அவள்தான் மாரியம்மா, எல்லாம் அதுதான். அந்த சக்தியை அப்படித்தானா? ஆமா, அப்படித்தான் செய்கிறது.